ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன கதை பார்க்க போகிறோம்னா சிங்கமும் சிலையும். ஒரு நாள் ராமு தன்னுடைய சிங்கத்தை அழைச்சிக்கிட்டு காட்டுப்பகுதிக்கு தேனெடுக்க போகிறாரு. அப்போ போயிட்டுருக்கும்போது சிங்கமும் ராமுவும் பேசிக்கிட்டு போகிறாங்க. நம்ம ரெண்டு பேரில் யார் ரொம்ப பலசாலின்னு பார்க்கலாமா அப்படின்னு பேசிட்டு போகும்போது அந்த வழியாக ஒரு மனிதன் ஒரு சிங்கத்தை கீழே தள்ளி அதன் மீது தன்னுடைய கால்களை வச்சிட்ருக்கிற மாதிரி ஒரு சிலையை பார்க்குறாங்க. அதை பார்த்தியா, யாருக்கு அதிக வீரம் இருக்குதுன்னு இதை பார்க்கும்போதே உனக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு ராமு வந்து சிங்கத்தை பார்த்து சொல்கிறாங்க. ஓ, அது மனிதன் செய்த சிலை. ஒரு சிங்கம் அந்த சிலையை செஞ்சிருந்துச்சுன்னா மனுஷனை கீழே தள்ளி அவன் மீது தான் நிற்பது போல செஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி சிரிச்சிச்சு. இந்த கதையிலிருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you friends. நம்மளுடைய சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.